வணக்க மக்களே, சட்டமன்றம் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? இபிஎஸ் இப்படி பண்ணலாமா? தேமுதிகவை கைவிடு என்பது சரியா? அதிமுக மாவட்ட செயலாளர்கள்லாம் கடும் அதிர்ச்சியா? வாங்க வீடியோவை முழுமாக்கணும். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் அனைத்து கட்சிகளுமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில் தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கூட்டணி தொகுதி பங்கீடென அரசியலில் மும்முரமாக செயல்பட தொடங்கியதா. அந்த வகையில் தான் தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டி நிலவக்கூடிய சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக வெற்றி பெற வேண்டுமானால் கண்டிப்பாக தேமுதிகவை உடனடியாக தனது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் எடப்பாடி அவர்களுக்கு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பழனிசாமி இந்த வாய்ப்பை நழுவிடுவதால் தான் அவர்கள் அதிருப்தி தெரிவித்து கூடியுள்ளார்களாம். அது மட்டுமின்றி 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவின் வெற்றிக்கு தேமுதிக கூட்டணி மிக முக்கியமானது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது தொடர்ந்து தோல்வி மட்டுமே சந்தித்து வந்த அதிமுக கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு கண்டிப்பாக தேமுதிகவின் கூட்டணி ஆதரவும் கண்டிப்பாக நமக்கு தேவை என்பதை அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தங்களுடைய கோரிக்கை ஒன்றாக விடுத்திருக்கிறார்கள். கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணியில் பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தனியாக போட்டியிட்டது. அப்போதே அதிமுகவுக்கு ஆதரவாக நின்றது தேமுதிக மட்டும்தான். இதனால்தான் திருக்கோவில், உளுந்தூர்பேட்டையில், அரியலூர், ஜெயங்கொண்டம் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட கண்டிப்பாக அதிக வாக்குகளை அதிமுக பெற்றதாம். அதாவது சங்கராபுரம், ரிஷிவந்தம் தொகுதியில் 2021 சட்டமன்ற தேர்தலை விட 10,000க்கும் மேற்பட்ட கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. அதாவது பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தேமுதிகவின் ஆதரவு என்பது கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு பெரும் பலம் தரும் என மாவட்ட செயலாளர்களாம் தங்கள் கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். வழக்கமாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி போன்ற மூத்த தலைவர்கள்லாம் தேமுதிகவுடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். ஆனால் இம்முறை சேலம் புறநகர் செயலர் இளங்கோவனை வைத்துதான் பழனிசாமி பேசி வருவதாகும். இதனால் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வராமல் நழுவ விடுவது தெரிவதாக அவர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். அதாவது தேர்தல் வெற்றி பெற வேண்டுமானால் கண்டிப்பாக தாமதிக்காமல் பழனிசாமி நேரடியாகவே தேமுதிக தலைமையுடன் பேச வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தினார்கள். தற்பொழுது அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி முயற்சிகளில் ஈடுபட்டு வரும் நிலையில்தான் தேமுதிக ஒரு உறுதியான ஒப்பந்தம் ஏற்படுத்தாமல் இருப்பது கட்சியின் வெற்றியை கண்டிப்பாக பாதிக்கும் என அவர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். தேமுதிகவின் வாக்கு சதவீதம் அதிகமும் முக்கியமானது என்பதால் இந்த கூட்டணி தேர்தல் காலத்தில் கண்டிப்பாக ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என தெரியப்படுத்துகிறதா. அதிமுகவுடன் இந்த உள்ளதிருப்தி தற்போது வெளிப்படையாக தொடங்கியிருக்கிறதா. திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக வெற்றி பெற வேண்டுமானால் தேமுதிகவை உடனடியாக தங்கள் கூட்டணிக்குள் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும் என்று அதிமுகவின் மாவட்ட செயலர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு வலியுறுத்துவதாக செய்தியாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.